குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துருவோம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக பார்த்துடலாம். மாசி மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், சுக்கிரன், புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், சனி பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாதமானது உங்களுக்கு பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல சூரியன். சூரியன் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இது வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்தாருங்க. இப்போ உங்களுடைய ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு மாத துவக்கத்தில். மாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆனார்னா இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போகிறார். அஷ்டமாதிபதி இரண்டில் இருப்பதால் என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இரண்டாவதா புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, ஆனால் அவரே பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அந்த மாத துவக்கத்தில் திக்பலமாக இருக்கிறாருங்க. புதன் வந்து ரொம்ப பலமாக முதல் 7 நாட்களுக்கு பலமாக இருக்க போகிறார். அதனால் என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாசி 7ஆம் தேதி, அதாவது 19/2/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். பயிற்சியானாங்க ஒரு 16 நாட்கள் மட்டும்தான் இருக்கிறார். மறுபடியும் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். 7/3/2024 அன்னைக்கு மீண்டும் புதன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் அந்த புதன் நீசமாக இருக்கிறார். அப்போது புதன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மறுபடியும் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மூன்று நகர்வுகளால் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாலாவதா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். புதன் கூட நோய் எதிர்ப்பு கடனை கொடுத்துருவார், ஆனால் சுக்கிரன் அதை கூட கொடுக்க மாட்டார். அனைத்துலேயும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்குது.
இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும், அதாவது 7/3/2024 வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்த்துருவோம். டைட்டிலே என்ன வச்சுருப்போம் அப்படின்னா, சுக்கிரனால் கிடைக்கும் பேரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான் அந்த மாசி மாத பலனுக்கு உண்டான தலைப்பே இருக்கும். ஸோ அப்படி ஒரு அமைப்பில் சுக்கிர பகவான் இருக்கிறார் உங்களுக்கு இன்றைய மாதம். ஸோ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். ஒவ்வொரு கிரகத்திற்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது கிரகங்களினுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி அந்தரம் நடத்தினாலோ இப்போ கோச்சார பலனாக சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், நடந்தே தீரும். அப்படி இல்லாத பட்சத்தில் அப்பவும் உங்களுக்கு அந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது நடக்கும். கண்டிப்பாக நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதை வந்து நீங்கள் உணர மாட்டீங்க. சிம்பிளாக இருக்கும். கோடி ரூபாய் கிடைச்சாதான் லாட்ரியில் அதிர்ஷ்டம். 100 ரூபாய் கிடைச்சா அது பெரிய அதிர்ஷ்டம் கிடையாது இல்லையா? 100 ரூபாய் கிடைச்சா அதை தொலைச்சிட்டு போயிடுவோம், யோசிக்கவே மாட்டோம் அதை பற்றி. அந்த மாதிரி சின்ன விஷயங்களாக நடக்கும், அதை நம்ம உணர மாட்டோம், அதனுடைய அருமை இப்போதைக்கு தெரியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறோம். ஒவ்வொரு கிரகமாக பார்த்துருவோம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி. அதாவது எடுத்தது நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். மகர ராசிக்கு எதுதெல்லாம் ஆகாதோ அதை எல்லாத்தையும் தரக்கூடிய கிரகம் சூரியன். ஸோ அதனால் சூரியனை ரெண்டாவதாக பார்ப்போம். முதல்ல சுக்கிரனை பார்த்துடலாம். சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு 1ஆம் இடமான அந்த மகரத்திலே இருக்க போகிறார். மாத கடைசியில் மாதம் 24ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? கடைசி 7 நாட்கள் மட்டும் ராசிக்கு 2ஆம் இடம். அது மற்ற நாட்கள் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்க போகிறார். 5ஆம் அதிபதி. குழந்தைகளினுடைய வளர்ச்சியை உங்கள் கண் முன் பார்க்க முடியும். மனதிற்கு பிடித்த திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் உங்களால் சுயமாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். குழந்தைகள் மீது அதிக பாசம் இருக்கும். குழந்தைகளும் உங்கள் மீது மட்டுமே அதிக பாசத்தை செலுத்தும். அதை உங்களால் உணர முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நிறைய விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். மியூசிக் டைரக்டராக இருக்கலாம், அல்லது பாட்டு எழுதுகிறவங்களாக இருக்கலாம், பாடகர்களாக இருக்கலாம், நாட்டியம் பண்ணுறக்கூடிய நபர்களாக இருக்கலாம், இயலிசை நாடகத்துறை எதுவாக இருந்தாலும் சரி, கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, கதை எழுதுகிறவங்க, பத்திரிகையில் நாவல் எழுதுகிறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் சரி, மற்றவர்களை என்டர்டெயின் பண்ணக்கூடிய எல்லா நபர்களும் இந்த காலகட்டம் முக்கியமான, உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சில விஷயங்களை செய்யக்கூடிய அற்புதமான சூழல் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகிறது. மறந்துடவே கூடாது. படைப்பாற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் மனதிற்குள் அவ்வளவு கற்பனை வளம். அந்த கற்பனை எப்படி தெரியுங்களா, யாருமே யோசிக்காத மாதிரி இருக்கும். இன்னும் 10-15 வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்களை இப்போவே யூகிச்சு கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளவு புதுமை இருக்கும். அதில் எல்லாத்தையும் ஈர்க்கும் வண்ணம் இருக்கும். அப்படியே ஃப்ளாஷ் ஆஃப் செகண்ட்ஸில் வந்து எல்லாத்தோட மனசையும் போய் டச் பண்ணிடும். அந்த மாதிரியான ஒரு படைப்பாற்றல் இந்த மாதம் உங்களிடம் பார்க்க முடியும். படிக்கக்கூடிய குழந்தைகள் அருமையாக படிக்கும். விளையாட்டுலேயும் நல்ல தேர்ச்சி வரும், படிப்புலேயும் நல்லா தேர்ச்சி வரும், நல்ல ஞாபக சக்தி. என் குழந்தை இவ்வளோ ஞாபகம் வச்சு இப்படி எழுதுதா அப்படின்னு சொல்லி நம்மளே ஆச்சரியப்படுவோம். கண்ணு பட்டுரும் சில நேரங்களில் குழந்தைகளுக்கு. கண்டிப்பாக அந்த திருஷ்டி ஓமலெல்லாம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க குழந்தைகளை. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட நல்லதாக நாலு விஷயம் சந்தோஷமாக பேசிட்டு மனசுக்குள்ளே வஞ்சனத்தை தான் வச்சுருப்பாங்க. நஞ்சு எண்ணம் தான் இருக்கும் அவங்ககிட்ட. ஸோ கவனமாக இருங்க. எல்லாத்தையும் ஒரு போல் நம்ப வேண்டாம். காதல் மலரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மனதிற்கு பிடித்தமான ஒரு நபரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். முன்ஜென்ம தொடர்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். உங்களுக்கு உடலும் மனதும் ஹார்மோன் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இளம் வயதினருக்கு இல்லை வயது யாராக இருந்தாலும் சரி, அந்த காதல் காம விஷயங்கள்ல சற்று அதிகமான ஈடுபாடு இருக்கும். அப்போது குழந்தை இல்லாதவங்கள் இந்த காலகட்டம் குழந்தைக்கு முயற்சி செய்யும்போது அது கரு தங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருகிறது. அப்படி ஒரு வேலையை அதை செய்யுது. கண்டிப்பாக ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல போனால், அந்த சுக்கிரன் ஐந்தாம் பாவாதிபதி ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால நிரந்தர வருமானத்திற்குண்டான ஒரு வேலையை இந்த காலகட்டம் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழலை காட்டுகிறது. இந்த மாதம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நிரந்தர வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக அது மாறிவிடும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். அதுவும் உங்களுடைய நல்ல மனதினை பாராட்டி, சில நபர்களுக்கு குலதெய்வம் கோயில் போயிட்டு வரணும், குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கணும், படையல் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போய் செஞ்சுட்டு வருவீங்க. சில நபர்கள் வந்து நேர்த்தி கடன் விட்டு போயிருக்கும், நேர்த்தி கடன் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இது காட்டுது. தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல பலன்களின், நல்ல காரியங்களின் பலனாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல விஷயங்களே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க. தொழில் சம்மந்தமான புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படும். கண்டிப்பாக தொழில் ஆரம்பித்து முதலாளியாக உட்காரணும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படும். உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய பேச்சு, நடத்த, செயல், பார்வை அப்படிங்கிற எல்லா விதமான அமைப்புகள்லையும் வெளிப்படும். முழுக்க முழுக்க காரியத்திலேயே கண்ணாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல். உங்களுடைய காரியங்களை அவ்வளவு பர்ஃபெக்டாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல்லையும் இருப்பீங்க. கண்டிப்பாக செய்து முடிச்சிடுவீங்க, அதில் மாற்றம் இல்லை. தொட்ட காரியம், நினைத்த காரியம் வெற்றி பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். அப்போது தொழில் நல்லாயிருக்கும், மனசுக்கு பிடிச்சது எல்லாமே நடக்கும், குழந்தை பேருக்கு உண்டான ஒரு சூழலும் ஏற்படும், படிப்பும் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. சில அந்த வயது 25 வயசு, 18 வயசுலேருந்து 25 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஹார்மோன் இன்பேலன்ஸ்னால முகப்பருக்கள் வர்றதுக்கோ, கண்ணு கீழே கொஞ்சம் கட்டி மாதிரி வர்றதுக்கோ, அது இடது கண், ஸோ இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் சம்மந்தமான அந்த வெள்ளைப்படுதல், பிசிஓடி சம்மந்தமான தொந்தரவுகளும் வந்து போகக்கூடிய ஒரு சூழலாக காட்டப்படுகிறது. ஸோ இதெல்லாமே நடக்கும், நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததாக புதன் உங்கள் ராசிக்கு 6, 9க்கு அதிபதி, ராசிக்குள்ளேயே முதல் 7 நாட்கள் இருக்கிற திக்பலமாக. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது கடன் தொகை பெறணும், கவர்மெண்ட்டோட உதவித்தொகைகள் பெறணும், இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் முதல் 7 நாட்களுக்கு அந்த உண்டான முயற்சிகளை செய்யும்போது அது கிடைக்குதுங்க. பேங்க்லேயும் லோன் கிடைக்கும், அதில் பிரச்சனை இல்லை. தாய்மாமனுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும், தந்தையினுடைய ஆதரவும் பூரணமாக கிடைக்கும். உங்களுடைய எண்ணமும் சிந்தனையுமே மற்றவங்க யோசிக்கிறத விட ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பின்னாடி என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத யோசிச்சு அதுக்குண்டான சிந்தனைகளை புகுத்தி புதுசாக ஒரு முடிவு எடுப்பீங்க, திட்டமிடுவீங்க, எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஆனால் எதிர்ப்புகள் தேடி வந்துக்கிட்டே இருக்கும் முதல் 7 நாட்களுக்கு. நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டானுங்க, பிடிச்சி நோண்டிகிட்டே இருப்பானுங்க. அப்படி பண்ணு இப்படி பண்ணு அது இதுன்னு சொல்லி உங்களை போட்டு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை தான் செய்வாங்க. எதிர்ப்புகள் தேடி வரும். அதெல்லாம் சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிக்க முடியும். ஆனால் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் பாவத்துக்கு போவார். எப்போன்னா மாசி மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மாசி 24 வரைக்கும், அதாவது 19/2/2024 7/3/2024 வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சலசலப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கையில் இருக்கக்கூடிய வருமானத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உண்டு. 9ஆம் அதிபதி 2ல் இருக்குது அப்படிங்கிறதுனால நல்ல வாக்கு பலிதம் உண்டு. வாக்கால் ஜீவனம் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, வக்கீலாக இருக்கிறவங்க, ஜோதிடர்களாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி செய்தி வாசிக்கிறவங்க, பேச்சை நம்பி தன்னுடைய ஜீவனத்தை நடத்தக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் சூப்பர். சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். வருமானம் சம்பாதிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழல் இந்த 16 நாட்கள். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் அந்த புதன் என்ன பண்ணுறாரு? புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். 3ஆம் இடத்துல நீசமாயிறார். அப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எந்த விதமான புது மாற்றங்களும் மாத இறுதியில் செய்யக்கூடாது. வேலை சம்பந்தமான விஷயங்களும் எந்த மாற்றங்களும் செய்யக்கூடாது. அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல பலனை தராது. தகுதி இல்லாத மாற்றமாக அது மாறிவிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தந்தை வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கு இடமாற்றத்தை சொல்லக்கூடிய அமைப்பு அந்த 19/2/2024லேருந்து 7/3/2024 வரைக்கும் குடும்பத்துக்குள்ள ஒரு மருத்துவ செலவு வரும்னு சொன்னோம் இல்லையா? அந்த மருத்துவ செலவு தந்தையினுடைய உடல்நிலை காரணமாக வரக்கூடிய ஒரு செலவாக மாறிவிடும். அப்போ அந்த காலகட்டம் வந்து ஒரு 16 நாட்கள் மட்டும் கும்பத்தில் புதன் இருக்கும்போது மட்டும் தந்தையினுடைய உடல்நிலை கவனமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. புதன் இந்த மாதிரியான பலன்களை தந்துவிட்டு அப்படியே சைலண்டாக நகர்ந்துருவார். மாத இறுதியில் உங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, ஸ்கின்னு இது சம்பந்தமான விஷயங்கள் அலர்ஜியோ ரேஷஸோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. இப்போ தான் வந்து பர்ஸை விட்டு உள்ளே நோண்டுறேன் அப்படின்ட்டு காதுக்குள்ளே குச்சியெல்லாம் விட்டு அது இதுன்னு பண்ணி தொந்தரவை வர வச்சுக்குவீங்க. கவனமாக இருங்க. அடுத்ததாக சூரியன். சூரியனை பார்த்துருவோம். சூரியன் அஷ்டமாதிபதி. வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, தொந்தரவுகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி. அவர் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். முதல் வார்த்தை எங்கே எவ்வளவு பேசணும் அப்படிங்கிறத அறிஞ்சு புரிஞ்சு பேசணும். ரெண்டாவது, ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்கன்னா அந்த விஷயத்தை காது கொடுத்து கேளுங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, ஏன் இதையே சொல்கிறாங்க, எதனால் இந்த வார்த்தை நம்மக்கிட்ட வருது, அதுக்கு நம்ம எப்படி ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத யோசித்து நிதானமாக பதில் சொல்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய 90% பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தியை கொடுத்துரும். இதில் மாற்றம் இல்லை. ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ணுவோம்னா, நம்மளை தேடி வந்து நம்மகிட்ட பேசுகிறவங்ககிட்ட நம்ம காது கொடுத்து கேட்க மாட்டோம். அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்காம உங்கள் மனசில் என்ன படுதோ அது நல்லது கெட்டதுன்னு கூட ஆராய்ச்சி பண்ணாமல், நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்னு கூட யோசிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிடுவீங்க, முடா முடான்னு பேசிடுவீங்க. அதில் அனாவசியமான ஈகோவும் தெனாவெட்டும் தலைகணமும் தென்படும் அந்த பேச்சில். அதனால் கண்டிப்பாக தேவையில்லாத மன உளைச்சலும் சங்கடங்களும் சலிப்புகளும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வெளி நபர்கள்கிட்ட இருந்து வந்தால் அதை தொடச்சிட்டு போயிடலாம். இன்றைக்கி சண்டை கட்டுறவன் நாளைக்கு பேசிடுவான், நம்ம தேவை இருக்கும்போது நம்மளை தேடி வந்துடுவான்ட்டு போயிடலாம். ஆனால் இது குடும்பத்துக்குள்ளேயே நடக்கும், குடும்பத்துக்குள்ளேயே நடக்கும். குடும்பத்துக்குள்ளே நடக்கும்போது அடுத்தடுத்து முகம் பார்த்து பேச முடியாத சூழல்களும் போயிடும். கவனம். உங்களுடைய அன்றான ரொட்டீன் வேலைகளை, பழக்க வழக்கங்களில் தேவையில்லாத மாற்றங்களை செய்ய வேண்டாம். அந்த மாற்றங்களை செய்கிறதுனால உடலில் தேவையில்லாத கழிவு உண்டாகக்கூடிய ஒரு சூழல் சொல்லுது. உடல் சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக முக்கியமாக முதுகு, தலை, கண் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். மேல்வயிறு, ஜீரண உறுப்பு சம்பந்தமான பாதிப்புகளையும் இது ஏற்படுத்தி தந்துவிடும். கவனம், கவனம், கவனம். பேச்சை மட்டும் குறைச்சிக்குங்க. பேச்சில் கவனம் வேணும். நிதானமாக பேசுங்க. அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு ரிப்ளை பண்ணுங்க, போதும். சூரியன் இது சம்மந்தமான விஷயங்கள்ல தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பார். ரைட்டா? உணவு சூடான உணவு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சுத்தமான உணவு, ஆரோக்கியமான உணவு இருந்தால் போதுமானது. பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றோமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சில நேரங்களில் பழக்க வழக்கம் மாறி ஃபாஸ்ட் ஃபுட்லாம் அதிகமாக சாப்பிடுவீங்க. அதனால் தேவையில்லாத தொந்தரவு, அயன் டெஃபிஷியன்சி உடம்புல வர்றதுக்கும் சூழல்களை சொல்லுது. கவனம். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4, 11க்கு அதிபதி. உறவுகள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது புது முயற்சிகளோ புது முடிவுகளோ எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தாயாரினுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே உச்சமாக இருக்கிறாருங்க, முழு பலத்தோடு இருக்கிறார்.
ஆட்டோமேட்டிக்காக தன்னம்பிக்கையும் தைரியமும் விடாமுயற்சியும் வந்துடும். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்குது. மூணாம் இடத்துல ராகு இருக்குது, ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கார். யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. இதுதான் இப்படித்தான் இதுதான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத கிளியராக இருப்பீங்க. அதை பக்காவாக பண்ணி காட்டுவீங்க. யாரையுமே சண்டை பண்ண மாட்டீங்க, யாரை பற்றி யோசிக்க மாட்டீங்க. அவ்வளவு தைரியம், அவ்வளவு தன்னம்பிக்கை, அவ்வளவு துணிச்சல் இந்த மாதம் உங்கள்கிட்ட பார்க்க முடியும். அப்படி ஒரு வேலையை அந்த செவ்வாய் செஞ்சுட்டு தான் போவோம். இங்கே ஒரே ஒரு விஷயம், செவ்வாய் இத்தனை நல்ல விஷயங்களை செய்வார். ஆனால் அதிகமாக ஆசைப்படும் போது இந்த ஓவர் கான்ஃபிடென்ட், துணிச்சல், தைரியம் எல்லாமே ஆபத்தில் போய் முடியக்கூடிய ஒரு சூழலை சொல்லி விடுகிறது. ஓவராக ஆசைப்படாதீங்க, உங்களுடைய கடமைகளை மட்டும் செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லி. ஏன்னா செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு சனி வீடு. நீங்கள் பிறந்தது சனி வீட்டில் பிறந்திருக்கீங்க. ஓவராக ஆசைப்பட வேண்டாம். என்ன நியாயமாக கிடைக்குமோ அதுக்கு மட்டும் உழைங்க. அது கிடைக்காம போனால் கூட பரவாயில்ல, பின்னாடி உங்களுக்கு கண்டிப்பாக 2 மடங்காக வந்து சேரும். அதில் மாற்றமே கிடையாது. 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு 200 ரூபா 300 ரூபா எதிர்பார்க்கறது தவறு. ஓவராக ஆசைப்பட வேண்டாம். அது மட்டும் இருந்தாலே போதுமானது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சிடும், கண்டிப்பாக கிடைச்சிடும். தாய் வழி ஆதரவு கிடைக்கும், மூத்த சகோதரனின் ஆதரவு கிடைக்கும், பாலிய நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். இதெல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பாசிட்டிவ், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இந்த மாதத்தில். நெகட்டிவ் கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது, பாசிட்டிவ் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாசிட்டிவ் இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கும் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, பாருங்கள், அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். இது எப்போ சார் பண்ணணும்? நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த மாத துவக்கத்துலையும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக மாறும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.